வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களது உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கான அழுத்த கருவியாகவே 2005ஆம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தல் பகிஷ்கரிப்பை விடுதலை புலிகள் கையில் எடுத்திருந்தனர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி அம்பாறையில் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலின் பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் தாயும் இரண்டு பிள்ளைகளும் படுகாயமடைந்துள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் பன்றி தாக்கியதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துள்ள முறைப்பாடுகள் 1000ஐ நெருங்கியுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகி நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்த தலதா அத்துக்கோரள ஐக்கிய தேசிய கட்சியில் இணையவுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது. எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பில் கடற்தொழிலில் ஈடுபட்ட 11 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படாவிட்டால் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையில் மோதல்கள் அதிகரிக்கும் சாத்தியங்கள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சின் அடுத்த பிரதமரை தெரிவு செய்வதற்கான நடவடிக்கையில் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் அரசியல் கட்சி தலைவர்களுடன் சந்திப்புகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழர்களது உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கான அழுத்த கருவியாகவே 2005ஆம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தல் பகிஷ்கரிப்பை விடுதலை புலிகள் கையில் எடுத்திருந்தனர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் பகிஷ்கரிப்பு என்பது இன்று நேற்று நாங்கள் எடுத்த முடிவோ அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எடுத்த முடிவோ அல்ல. இது 2005ஆம் ஆண்டில் விடுதலை புலிகளின் தலைவர் எடுத்த முடிவாகும். அந்த ஜனாதிபதி தேர்தல் பகிஷ்கரிப்பை தமிழர்களது உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கான அழுத்த கருவியாகவே அவர்கள் கையில் எடுத்திருந்தனர் என்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார். தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை எட்டுவதற்குமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் முகமாகவே அந்த ஜனாதிபதி தேர்தல் பகிஷ்கரிப்பு இடம்பெற்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்று அம்பாறை மாவட்டத்தில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் பகிஷ்கரிப்பு பிரச்சார நடவடிக்கையின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஒரு இனப்படுகொலை அவர்கள் அழிக்கிறதிலே அவர்கள் பேரினவாதிகள் எல்லாரும் ஒன்றாக நின்றார்கள். இன்றைக்கான அவருக்கு அரசியல் இடம் இல்லை. அதாலே அவர்கள் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு கட்சி சார்ந்து தங்களுடைய பதவிகள் சுகபோகங்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வந்து அவர்கள் ஏதாவது நிலைப்பாடுகளை முன்வச்சு அவர்கள் அமைதியாக இருக்கக்கூடும். எங்களுடைய நிலைப்பாடு என்பது தொடர்ச்சியானது. 2005 தேசிய தலைவர் பிரபாகரன் இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாக தமிழர்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு அழுத்த கருவியாக இதை கையில் எடுத்திருந்தார். வடகிழக்கில் சமாதான உடன்படிக்கைக்கு பிற்பாடு 2002 வடகிழக்கு 10 ஆண்டுகளுக்கு விடுதலை புலிகளிடம் ஒரு இடைக்கால நிர்வாகம் தரப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருந்தது. குறிப்பாக இடைக்கால தன்னாட்சி அதிகார சபை 2003ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி 31ஆம் தேதி வைக்கப்பட்டிருந்தது. அந்த நிலைமைகளையும் தமிழ் தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை எட்டுவதற்குமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு முகமாக தான் அந்த தேர்தல் பகிஷ்கரிப்பு இடம்பெற்றிருந்தது. ஆகவே இது ஒரு தொடர்ச்சி. இது வந்து நாங்கள் இன்று நேற்று எடுத்த முடிவு அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எடுத்த முடிவு அல்ல. இது 2005 தேசிய தலைவர் பிரபாகரன் எடுத்த முடிவு. நாங்கள் அந்த அந்த அணுகுமுறை மீது, இது ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு அணுகுமுறை. இந்த ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே இடைவிடாது குரல் கொடுத்து வந்தவர்களில் எங்களுடைய தலைவரும் நானும் மிக முக்கியமானவர்கள். ஏனென்றால் தேர்தல் நடந்தால்தான் நாங்கள் பேரம் பேச முடியும். இந்த தேர்தல் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு காலம் ஏதோ ஒரு காரணத்துக்காக வருமாக இருந்தால் எங்களுக்கு அடிக்கடி பேரம் பேசுகிற அந்த வாய்ப்புகள் வரும். ஆகவே நாங்கள் ஜனநாயகத்தை எதிர்க்கவில்லை, தேர்தலை எதிர்க்கவில்லை. தேர்தலை பேரம் பேசுவதற்கான ஒரு ஆயுதமாக நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி அம்பாறையில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று அம்பாறையில் தேர்தல் பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டதுடன் துண்டு பிரசுரமும் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் துசாந்தன் தலைமையில் இப்பிரசார பணிகள் இன்று திருக்கோவில் பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ், கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் குகன் உட்பட கட்சியின் அம்பாறை மாவட்ட செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர். அதேவேளை இப்பிரசார பணிகளை தொடர்ந்து ஊடகவியலாளர் சந்திப்பொன்றும் அங்கு நடைபெற்றுள்ளது. இதில் கருத்து தெரிவித்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் துசாந்தன்,
திருக்கோயில் பிரதேச நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக இந்த நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கின்ற சம்பந்தமாக மக்களை தெளிவூட்டுகின்ற இந்த முறையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் மூலம் தமிழர்களுக்கு எந்த விதமான ஒரு நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. ஒரு சிங்கள தேசத்தினுடைய ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் மாத்திரமே இந்த தேர்தல். ஆகவே இந்த தேர்தலை ஒட்டுமொத்த தமிழினமும் புறக்கணிக்க வேண்டும். 2005ஆம் ஆண்டு நாங்கள் எவ்வாறு ஒரு தமிழ் இனமாக தமிழ் தேசமாக இந்த தேர்தலை புறக்கணித்து சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொன்னோமோ அதே போன்று இந்த 2024ஆம் ஆண்டு இந்த தேர்தலையும் நாங்கள் தமிழர் தேசமாக ஒன்றிணைந்து இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலம் எமது தமிழர்களுடைய அபிலாஷைகளை நாங்கள் பெற்றுக் கொள்வதற்கு ஒரு வழி வகுக்கும்.
ஆகவே ஒட்டுமொத்த இந்த தமிழ் தேசமும் ஒன்றிணைந்து இந்த தமிழ் தேசத்தினுடைய வாக்குகளை இந்த சிங்கள தேசத்தினுடைய தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு வாக்களிக்காமல் தேர்தல் தினத்தில் தாங்கள் சுதந்திரமாக தங்களுடைய வீடுகளில் இருந்து கொண்டு இந்த தேர்தலை பகிஷ்கரிப்பதன் மூலம் எமது தமிழினத்திற்குரிய ஒரு விடுதலையை நோக்கிய அடுத்த கட்ட பயணத்தை நாங்கள் செல்வதற்குரிய ஒரு வழியாக இருக்கும். ஆகவே இந்த தேர்தலை ஒட்டுமொத்த தமிழர்களும் புறக்கணிப்பதோடு மட்டுமில்லாமல் இந்த வருகின்ற சிங்கள தலைவர்கள் எங்களுக்கு எந்த விதத்திலும் ஒரு தீர்வை தரக்கூடியவர்கள் அல்ல. இந்த பெரும்பான்மையின தலைவர்களுடைய தேர்தல் அறிக்கைகளாக இருக்கட்டும், அவர்களுடைய கடந்த கால அரசியல் வரலாறுகளை எடுத்து பார்த்தாலும் தேர்தல் காலங்களில் மட்டும் தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமாக பேசுவதற்கு எத்தனிப்பார்கள். தேர்தலில் வெற்றி பெற்ற பின்பு தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமாக எந்த இடத்திலும் பேசுவதற்கு தயாரில்லை. அவ்வாறு இருந்த காலத்தை இப்ப தற்பொழுது இருக்கின்ற வேட்பாளர்கள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் கூட தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமாக எந்த விதமான ஒரு முன்னெடுப்புகளையும் அந்த நகர்வுகளையும் செய்வதற்கு கூட தயாரில்லை என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த தமிழின அழிப்புகளை செய்த ராஜபக்ச குடும்பத்தினுடைய செல்வ புதல்வர் அவர்கள் இந்த வடகிழக்கு இணைப்பு அல்லது தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமாக பேசுவதற்கு தயாரில்லை என்றிருக்கின்றார். இணைந்த வடகிழக்கை பிரித்த JVP அவ்வாறு சொல்லியிருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தலை எங்களுக்கான தேர்தலாக யாரும் பார்க்க வேண்டாம், எங்களுடைய இனத்திற்கான தேர்தல் அல்ல இது. இது ஒரு இந்த நாட்டின் ஸ்ரீலங்கா நாட்டினுடைய ஒரு சிங்கள தலைவரை தேர்ந்தெடுத்த தேர்தல் மாத்திரமன்றில்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்தை அறிமுகப்படுத்தி ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரை பலிகடாவாக்கி இருக்கின்றது. இவரும் இதை உணர்ந்து மிகவும் ஒரு அரசியலில் சாணக்கியமானவர், ஒரு பல அரசியல் வரலாற்றுகளை கொண்டவர்கள் இந்த வரலாற்று தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவை ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து எமது கட்சியினுடைய தலைவர் அவர்களுடைய இந்த பகிஷ்கரிப்பு முடிவை ஏற்று அனைவரும் இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும். நாங்கள் இந்த தேர்தல் பகிஷ்கரிப்பதன் மூலம் எமது அபிலாஷைகளை வெல்ல முடியும் என்பதை நான் கூறுவது இந்த கல்முனை விடயத்தும் இந்த விடயத்தில் கொள்ளுகிறேன். கல்முனை வாழ் தமிழர்கள் இந்த தேர்தலை தங்களுக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுவரை 150 நாட்களுக்கு மேலாக கடந்து கல்முனை வாழ் மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் தங்களுடைய பிரதேச செயலகத்திற்கான ஒரு கணக்காளர் நியமிப்பதற்கு. ஆனால் இந்த போராட்டத்தை எந்த ஒரு அரசு தரப்பும் இதுவரை கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தல் காலங்களில் அவர்களுடைய வாக்குகளை வெல்வதற்காக போலி வாக்குறுதிகளை கொண்டு அந்த மக்களை சந்திப்பதற்கு வருவார்கள். ஆகவே இந்த போலி வாக்குறுதிகளை நம்பி அந்த மக்கள் வாக்களிக்க கூடாது. இதை ஒரு தங்களுக்கான ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி இந்த தேர்தலை ஒட்டுமொத்த கல்முனை வாழ் தமிழர்கள் எவ்வாறு இந்த வடகிழக்கு தமிழர்கள் புறக்கணிக்கின்றார்களோ அதுபோன்று கல்முனையில் இருக்கின்ற கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட அனைத்து மக்களும் ஒட்டுமொத்தமாக தங்களுடைய வாக்குகளை புறக்கணித்து எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய உரிமை வெல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும். அத்தோடு வடகிழக்கு தமிழர்களும் சிங்கள தலைவர்களுக்கும் சரி, இந்த பொது வேட்பாளர்களுக்கும் சரி ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். சிங்கள தலைவர்கள் தமிழர்கள் பகுதியில் தங்களுடைய வாக்குகளை வெல்ல வேண்டுமாக தங்களுடைய இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமாக பேசுவதற்கு சிங்கள மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகவும் சிங்கள மக்களுக்கு அந்த தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமாக தெளிவுபடுத்திவிட்டு எங்களுடைய பகுதிகளில் தங்களுடைய வாக்கு வேட்டைகளை ஆரம்பிப்பதற்கு வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு ஒட்டுமொத்த தமிழ் தேசமாக நாங்கள் ஒன்றிணைந்து இந்த தேர்தலை புறக்கணிப்பது எமது தமிழினத்துக்கான விடிவை ஏற்படுத்தும் என்று கூறுகிறோம்.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்த முடியும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்த முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலான வழக்கு அண்மையில் இடம்பெற்றது. அதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவில் நடத்துமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதற்கமைய நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு குறித்து அடுத்த வாரம் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுடன் கலந்துரையாடவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்த சிலர் தற்போது உயிரிழந்துள்ளனர். சில வேட்பாளர்கள் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் பல வேட்பாளர்கள் அரசியலில் இருந்து விலகியுள்ளதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக சுமார் 3000 அரச ஊழியர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். இந்நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 340 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் தாயும் 2 பிள்ளைகளும் படுகாயம் அடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் தாயும் 2 பிள்ளைகளும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்றிரவு வடமராட்சி கரவெட்டி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கரவெட்டி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக நேற்று இரவு வட்டாரக வாகனமும் உந்துருளியும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இதன்போது உந்துருளியில் பயணித்த தாயும் அவரது 2 பிள்ளைகளும் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்து அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் பன்றி தாக்கியதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் பன்றி தாக்கியதில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் பற்றி தெரிகையில், நேற்று இரவு நெடுந்தீவு கிழக்கு பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவரை பன்றி தாக்கியதில் அவர் படுகாயங்களுக்கு உள்ளான நிலையில் நெடுந்தீவு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் அவர் மேலதிக சிகிச்சைக்காக நேற்றிரவே யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவசர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட அவர் அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் நெடுந்தீவு 15ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த நாகமுத்தன் லட்சுமி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துள்ள முறைப்பாடுகள் 1000 நெருங்கியுள்ளன.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த ஜூலை 31ஆம் நாள் முதல் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் நாள் வரையில் 901 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 427 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 474 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் சட்டத்தினை மீறியமை குறித்து 450 முறைப்பாடுகளும், வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் ஒரு முறைப்பாடும், ஏனைய விடயங்கள் தொடர்பில் 23 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 24 மணி நேரங்களில் மேலும் 65 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகி நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்த தலதா அத்துக்கோரள ஐக்கிய தேசிய கட்சியில் இணையவுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகி நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்த தலதா அத்துக்கோரள ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த செயற்குழு கூட்டம் நாளை நடைபெறவுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. எதிர்வரும் 28ஆம் நாள் இரத்தினபுரி நகரில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெறவுள்ள பேரணியில் பங்கேற்குமாறு அவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் இரத்தினபுரி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான தலதா அத்துக்கோரள கடந்த 21ஆம் நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இவ்வாறான நிலையில் பதவியை துறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள ஓர் இரும்பு பெண்மணி என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன புகழாரம் சூட்டியுள்ளார். அதே நேரம் எதிர்வரும் 25ஆம் நாள் நடைபெறும் கட்சி சம்மேளனத்திற்கு தலதா அத்துக்கோரளவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பார் என்ற நம்பிக்கை உள்ளது எனவும் வஜிர அபேவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார்.
எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பில் கடற்தொழிலில் ஈடுபட்ட 11 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பிற்குள் கடற்தொழிலில் ஈடுபட்ட 11 இந்திய கடற்தொழிலாளர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை பருத்தித்துறை கடற்பரப்பில் அத்துமீறிய கடற்தொழிலில் ஈடுபட்டிருந்த நிலையில் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த 11 பேருடன் அவர்கள் பயணித்த விசைப்படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மை காலமாக இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறிய கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதும் அவர்கள் கைது செய்யப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படாவிட்டால் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையில் மோதல்கள் அதிகரிக்கும் சாத்தியங்கள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படாவிட்டால் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையே மோதல்கள் அதிகரிக்கும் சாத்தியங்கள் உள்ளதாக பன்னாட்டு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது.
குறிப்பாக காசாவில் தற்போதைய மோதலை தீர்ப்பதற்கு பதிலாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தான்யாகு லெபனானுடன் ஒரு புதிய மோதலை தொடங்கலாம் என குறித்த ஊடகத்தின் மூத்த அரசியல் ஆய்வாளர் அச்சம் வெளியிட்டுள்ளார். அத்துடன் காசாவில் இடம்பெற்று வரும் மோதல்கள் அண்டை பகுதிகளுக்கு பரவுவதை தடுக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தினை வலியுறுத்திய அவர் போர் நிறுத்தத்தின் அவசியம் குறித்து பன்னாட்டு சமூகத்தினரிடையே பரவலான உடன்பாடு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்போதைய மோதலில் போர் நிறுத்தத்தை அடைவதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு முக்கிய தடையாக இருப்பதாகவும் இஸ்ரேலில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின்படி போர்க்காலத்தில் நெத்தன்யாகு தன்னை ஒரு வலிமையான தீர்க்கமான தலைவராக காட்டிக்கொள்வதால் அவருக்கான அங்கீகாரம் மற்றும் புகழ் என்பவை அதிகரிப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக போர் நிறுத்தத்தை நோக்கிய முக்கிய முயற்சிகளை நெதன்யாகு எதிர்க்கக்கூடும். ஏனெனில் அது அரசியல் ரீதியாக அவருக்கு நன்மை பயக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பிரான்சின் அடுத்த பிரதமரை தெரிவு செய்வதற்கான நடவடிக்கையில் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் அரசியல் கட்சி தலைவர்களுடன் சந்திப்புகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சின் அடுத்த பிரதமரை தெரிவு செய்வதற்காக பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் அந்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் இடதுசாரி, நடுநிலை மற்றும் வலதுசாரி கட்சி தலைவர்களை நேற்று சந்தித்துள்ளார். இதன்போது த NFP கட்சி தனது கட்சியை சார்ந்த லாசி கஸ்டெட்ஸ் என்பவரை பிரதமர் வேட்பாளராக பரிந்துரைத்துள்ளது. மேலும் பிரான்சின் அடுத்த பிரதமர் தெரிவிற்கு சேவியர் பெட்ராண்ட், பெர்னார்ட் கேசிவ் ஆகியோரின் பெயர்களும் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்நாட்டு ஊடகங்கள் பாரிஸ் புறநகர் மேயரான கரீம் பவுன்ராமி என்பவர் பிரதமராக வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளன. எவ்வாறாயினும் பிரான்ஸ் நாட்டிற்கான பிரதமர் விரைவில் தெரிவு செய்யப்படுவார் என குறிப்பிடப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.